Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு மயில் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இதுல நிறைய சூப்பரான டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாம இந்த வீடியோல லாஸ்ட் வீக்கோட best comment lucky winner announce பண்ணியிருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ், மயில் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மயில் டிசைன்ஸ்ல டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து ஒரு டென் டிசைன்ஸ் மேல கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட் கலெக்ஷனா இருக்கு. சாரீ ஃபுல்லுமே நல்ல ஒரு கிராண்ட் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இங்க கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மயில் டிசைன் மாதிரி டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா யூஸ் பண்ணிக்கலாங்க. யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷனுங்க. ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு மயில் சாரி கலெக்ஷன். இது வந்து சாரியோட பிளவுஸுங்க. பிளவுஸ் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த பார்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர்லயே ஒரு மயில் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரா இருக்கு சாரி. பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய மயில் வச்ச மாதிரி ஒரு டிசைன் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரான கலர்ல இருக்கு. மயில் கலர்ல இங்க மயில் டிசைன் வச்சு இருக்குது. ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. இந்த சாரீ நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட rate five thirty with free shipping. Orange with ஒரு கிரீன் கலர்ல இருக்குங்க. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு மயில் இறகு வச்சு வந்திருக்கு பாருங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த ஆரஞ்சு கலர் வித் கிரீன் வந்து ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. இந்த மயில் இறகெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலா இருக்க மாதிரியே இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி வந்திருக்கு. பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இதே மயில் டிசைன்ல கொடுத்துருக்குறாங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கிரீன் கலர்ல வந்துருது. இங்க பாருங்க, பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. பிளவுஸ் ஒன் மீட்டர் வருது. Saree six point five metre இருக்குங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate five thirty with free shipping. Yellow with ஒரு பர்பிள் கலர்ல இருக்குங்க. சூப்பரான ஒரு ஷெல் டிசைன்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பர்பிள் கலர்ல இந்த டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ஒரு சிம்பிளா ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணிட்டு போனோம்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லுமே வந்துடும்.
சாரியோட பல்லு போர்ஷன், பல்லுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸுமே வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது டசல்ஸு. ப்ளவுஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் வித் ஒரு க்ரீன் கலரோட இருக்குங்க. ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைன் இருக்குது. சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நம்ம சாய் டெக்ஸில் எல்லா கலெக்ஷனுமே நீங்கள் வந்து வெளியில் போய் நீங்கள் ஒரு பொட்டிக்கில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு ரேட்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு நம்மளுடைய கலெக்ஷன்ஸ், குவாலிட்டி, ரேட் எல்லாமே தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இப்போ நியூ கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. உங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக நம்ம சாய் டெக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். சாரியோட பல்லு போர்ஷன், ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் க்ரீன் கலரில் வந்துடுது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது சாரி. சாரியோட rate five thirty with free shipping. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம் பார்த்துட்டு இருக்குது மயில் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். With blouse collection, new collections நம்ம சாய் டெக்ஸில் ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே சூப்பரான ஒரு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த மாதிரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இது வந்து உங்களுக்கு சில்வர் ஜரியில் வச்சு வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு குத்துற மாதிரியான ஜரி பார்டர் இல்லாமல் ஒரு சாட்டின் பார்டரில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஷைனிங்கான ஃபினிஷிங் வச்சு கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடுது. With blouse collection. பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பல்லுல இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு பல்லு போர்ஷன். இன்னைக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் வந்து கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது மயில் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து நிறைய டிஃப்ரெண்டான மயில் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. மயில் இறகு இந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன்ஸ், நீங்க வேற எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம சாய் டெக்ஸ்ல எப்பவுமே நம்ம கொண்டு வருவோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ், அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா five thirty with free shipping. So உங்களுக்கு வந்து ஷிப்பிங் சேர்த்தே வந்து ஐநூற்றி முப்பது ரூபா ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. பல்லு போர்ஷன், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குங்க மெட்டீரியல். கண்டிப்பாக வந்து கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் நல்ல சாஃப்டாக இருக்குது. ப்ளீட்ஸ் வைக்கலாம் உங்களுக்கு நல்லா வரும் ஈஸியாக. பாருங்க, ஒரு குட்டி குட்டி டாட் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. இந்த டிசைன் அண்ட் கலர் பாருங்க, ரொம்ப ஒரு யூனிக்கா இருக்கு. உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி ஒரு சர்க்கிள் டிசைன்ல கொடுத்துருக்குறாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்டர்ல நல்ல ஒரு பெரிய டிசைனும் பாடி ஃபுல்லுமே நல்ல அழகான ஒரு அதே வந்து ஒரு குட்டி குட்டியான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்குறாங்க. சாரீ ஃபுல்லுமே நல்ல ஒரு ஒரு டிசைன் மாதிரி வந்திருக்குங்க. இது வீடியோலலாம் அவ்வளோவா தெரியல உங்களுக்கு. இந்த மயில் டிசைன் மாதிரியே வந்து ஒரு வந்திருக்கு. இந்த டிசைன்லாம் அவ்வளோவா வந்து உங்களுக்கு வீடியோவில் தெரியல. கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்லேயே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. பல்லு போர்ஷன். இந்த சாரீ பாருங்க, டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு ஸ்கை ப்ளூல பார்டர் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான கலர்ல டிஃப்ரெண்டான கலர் அண்ட் டிசைன்ஸுமே வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது வந்து மயில் சாரீ கலெக்ஷனுங்க. மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. பிளவுஸ் போர்ஷன். சாரியோட rate five thirty with free shipping. So எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இது கம்மியாக தான் இருக்குது நம்ம கிட்ட குவான்டிட்டி. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. போன வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து thanks. இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க. இன்னுமே வர வீ வீக்லலாம் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வித்ய விநாயக அப்பு யோகி டெப்பி ஃபேபின் ஒன் செவன் த்ரீ டூ, இவங்க ரெண்டு பேருமே நம்ம வந்து லக்கி வின்னராக அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு வின்னர்ஸ். இவங்க ரெண்டு பேருக்கும் சாய் டெக்ஸ்லேருந்து ஃப்ரீ சாரீ நம்ம சென்ட் பண்ணுவோம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வந்து அவங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க. டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம் இந்த சாரீ. இது பாருங்க, டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனோட இருக்கு. லாஸ்ட் வீக்கோட பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர் இந்த வீ இந்த வார Last week best comment lucky winners இந்த வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதுலேருந்து ரெண்டு பேர் செலக்ட் பண்ணுறது எப்பவுமே வந்து ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ எல்லாரும் கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே thanks. சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் நல்ல ஒரு ஸ்டார் டிசைனில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். With blouse collections five thirty with free shipping. Next பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைன்ஸ். கீழே வந்து நல்ல ஒரு பெரிய ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. மேலே பாருங்க, நல்ல அழகான ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர்ல உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல navy blue, pink with navy blue கலர்ல இருக்குங்க. கண்டிப்பா இந்த சாரீ ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருது. இங்க பாருங்க, இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் டைப்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்திருக்கு. இதுல வந்து டசல்ஸுமே வச்சு வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு பல்லுல வந்து அழகான ஒரு டசல்ஸுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate five thirty with free shipping. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.